ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது பைத்தங்காய் பிரட்டல். பைத்தங்காய் பிரட்டலுக்கு நான் உருளைக்கிழங்கு போட்டு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் பைத்தங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது இப்படி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இனி நான் இதை முறிச்செடுக்கணும். இது வந்து கத்தியால் வெட்டுறையில் கையால் அப்படி முறிக்கிறது பைத்தங்காய். மற்ற உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளி, வெங்காயம், மற்றது தூள், மஞ்சள் தூள், வெந்தயம், மற்றது பால். மீதி செய்முறையில் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். முதலில் நான் பைத்தங்காயை முறிச்சிட்டு வாரேன். இப்போ பைத்தங்காய் வெட்டி எடுத்துட்டேன். வெட்டையில் சாரி முறிச்சு எடுத்தேன் நான். இந்த சைஸில் இருக்கணும். மற்றது உருளைக்கிழங்கும் வெட்டியாச்சு. இந்த மாதிரி சைஸில் வெட்டணும். சரி வாங்கோ, எப்படி செய்வோம்னு பார்ப்போம். பைத்தங்காயை போடுவோம் இதுக்குள்ள சட்டிக்குள்ளே. வெங்காயத்தை போடுவோம். உருளைக்கிழங்கு, மற்றது உள்ளி, ரெண்டு சிறிய உள்ளி வெட்டி போடுறேன். உள்ளியும் போட்டாச்சு. அடுத்தது வெந்தயம், இந்த அளவு கணக்க போடக்கூடாது, கைக்கும். அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம், இதளவு தூள் முதல் போட்டேன் நான் பதிவாகையில் திருப்பி இன்னும் ஒரு கரண்டி போடுறேன். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு, பிறகு பார்த்து போடலாம். அடுத்தது கொஞ்சம் எண்ணெய். அவ்வளவுதான். இதுக்கு இனி தண்ணி.
உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் வெந்து வரணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு கொள்ளலாம். இதை மூடி நிற்கிற அளவுக்கு விடுறேன் தண்ணி. இப்போ நாங்கள் அடுப்பை போடுவோம். எல்லாத்தையும் ஒருக்கா கிளறி விடுவோம். இதுக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் மூடி விடுவோம். அடுப்பை போட்டு அளவான ஹீட்டில் விடுவோம். ஓகே, அது அவிஞ்சு வரட்டும். இடைக்கிட நாங்கள் திறந்து கிளறி விடணும். பாப்பம் எப்படி இருக்கண்டு. அவிஞ்சு வரணும். இன்னும் இடைக்கிட அப்படி பிரட்டி பிரட்டி விடணும். மூடி விடுவோம். பொறுத்து பார்ப்போம். பாப்பம் எப்படி இருக்கண்டு. இப்போ உருளைக்கிழங்கு பைத்தங்காயெல்லாம் அவிஞ்சு நல்லபடியாக வதங்கி வந்துட்டது. இப்போ நான் கொஞ்சம் பால் விடுறேன். கொஞ்சம் விட்டால் காணும். பால் கொதித்து வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுறதான். விரும்பினால் இதுக்கு தேசி புளி விடலாம். இப்போ நல்லா கொதிச்செல்லாம் வந்துட்டது. இனி ஓகே, நான் இப்போ அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இனி இதுக்கு நாங்கள் தாளித்து போடணும். தாளித்து போட்டுட்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் பைத்தங்காய்க்கு தாளிப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. நான் கொஞ்சம் கடுகு போடுறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு. இனி நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். வதங்கி வரட்டும். இன்னும் வதங்கி வரணும், பொன்னிறமாக வரணும். வதங்கி பொன்னிறமாக வதங்கி வந்துட்டது. இப்போ நான் பைத்தங்காய் கறிகளை போட போகிறேன். நான் இவ்வளவும் போட போகிறதில்லை, மற்ற மரக்கறிகளுக்கும் சேர்த்துத்தான் இதை நான் வதக்கினான், தாளித்த. நான் கருவேப்பமில்லை போடையிலே, என்னென்ன கருவேப்பமில்லை இல்லை, இருந்தால் நீங்கள் போடுங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் அதுக்குள்ள கொஞ்சம் தேசி புளி விட போகிறேன். கொஞ்சம் விட்டால் காணும். வடிவாக கலந்து சுவையான பைத்தங்காய் கறி ரெடி ஆகிட்டது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பிடித்து கொண்டால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களையும் எழுதுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அமர்த்தினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.